Hi all, Assalamu alaikum and welcome back to Spicy Base. இன்றைக்கி வீடியோவில் நல்ல க்யூட்டான கிறிஸ்பியான சிக்கன் பேக் ரெசிபி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த ஒரு stuffing இல்லாட்டியும் கூட நீங்கள் இந்த டோ மட்டும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு பட்டர் முறுக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் பர்ஃபெக்டாக செய்யணும்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி சிக்கன் பேக் ரெசிபிக்கு நம்ம முதலாவது ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கொள்வோம். ஒரு பேனில் ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஜிஞ்சர் நல்லா சூடாகி வர டைமில் இதுக்கு நம்ம சிக்கன் சேர்த்துக்கொள்வோம். சிக்கன் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் மாதிரி எடுத்திருக்கேன். அதுவும் போன்ஸ் எதுவும் இல்லாமல் சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சிக்கன் ஆயிலோடு சேர்ந்து ஒரு ஹாஃப் குக் ஆகி வர டைமில் இதுக்கு ஒரு ஒன் கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கொள்வோம். அதே மாதிரி ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கேப்சிகமும் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், அதோடைய உப்பு வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோய் சோஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மாதிரி நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இருக்கக்கூடிய தனித்தன்மைகள் அது மட்டும் இல்லாமல் இதில் கலர் எல்லாமே மாறி வரும் வரக்காட்டியும் நீங்கள் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்ம இன்றைக்கான சிக்கன் பேக்கான stuffing வந்து ரெடி ஆகிரும். ஸோ இதை வந்து ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம இன்றைக்கி சிக்கன் பேக்குக்கான டோவை பார்த்துடலாம். இங்கே ஒரு பவுலில் நாலு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு உப்பு பார்த்தீங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த சீரகம் வந்து இந்த டோக்கு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்றையும் கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த டோக்கு ஆட் பண்ண போகிற வந்து பட்டர் தான். இந்த பட்டரை வந்து நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே இதை வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி மைக்ரோவேவ் பண்ணிட்டு தான் சேர்க்குறேன். இந்த பட்டரை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மெல்ட் ஆகி மற்ற ஃபிஃப்டி பர்சன்ட்டுமே வந்து நல்லாவே கோல்டாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பட்டர் சேர்க்கும்போது இந்த பட்டரை வந்து கொஞ்சம் மெல்ட்டாகி இருக்கணும். அதே டைமில் மற்ற போர்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கூலாகவும் இருக்கணும். ஸோ இதை வந்து இந்த மாவோடு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. மாவு பட்டர் இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து இது ஒரு டோ ஃபார்மில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். எப்பயும் மாதிரி இந்த டோமே வந்து கையில் ஒட்டாத அளவுக்கு கொஞ்சம் மாவை டைட்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஸ்ட்டில் விட வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த டோ வந்து ஒரே ஷேப்புக்கு இருக்க மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
நீங்கள் எந்த சைஸில் செய்ய போகிறீங்கன்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி இதையுமே வந்து சின்ன சின்ன போர்ஷன்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கட் பண்ணி எடுத்து ஒவ்வொரு பீசஸையுமே வந்து நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி ஒரு பவுல் ஷேப்பில் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொன்றா வந்து ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். ரோல் பண்ணும்போது முக்கியமாக மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தின்னாவே ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா இந்த மாதிரி தின்னாக ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த சைஸில் இந்த மாவை ரோல் பண்ணி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு இந்த ஸ்டஃபிங்கை வந்து ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம மோமோஸ் எல்லாம் எந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுப்போமோ அந்த மாதிரி இதையுமே வந்து இந்த ஷேப்பில் மடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி கையை விட்டு நல்லா ஷேப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பேக்கை வந்து நான் டை பண்ணுறதுக்கு இன்றைக்கி யூஸ் பண்ணுறது வந்து நான் வெங்காயக்கீரை தான் யூஸ் பண்ணுறேன். வெங்காயக்கீரை இல்லாட்டி லீக் சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதை நல்லா தின்னாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய பேக்கை வந்து டை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி டை பண்ணி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கறது நல்லா அழகான க்யூட்டான உங்களுக்கு இந்த பேக் ரெடி ஆகிரும். ஸோ அதில் மேலே இருக்கக்கூடிய இந்த மாவையை வந்து கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு அந்த பவுச் மாதிரியே வந்துடும். இந்த மாதிரி பேக் ஷேப்பில் செய்யும்போது உங்களுக்கு மேலால் நிறைய மாவு இருக்க மாதிரி விளங்கினாலும் அது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக முறுக்கு மெத்தடில் தான் இந்த டோவுமே வந்து செஞ்சுருக்கோம். ஸோ அது நல்லா ஃப்ரை பண்ணி வரும்போது அந்த முறுக்கு டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா சிக்கன் பேக்ஸையுமே வந்து செஞ்சாச்சு. ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ முதலாவது நீங்கள் இதை பேனில் போடும்போது கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் இதை தேவைக்கேற்ற மாதிரி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இது ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா கலர் வர அளவுக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம அது மாவு வந்து மேலால பாட்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துருக்கிறதுனால நீங்கள் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் அது நல்ல ஒரு முறுக்கு டேஸ்ட் ஒன்று கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர டைமில் இதை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பேட்சையும் வந்து உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காட்டிடுறேன்.
ஸோ வீடியோவில் காட்டுற மெத்தடில் தேவைக்கேற்ற மாதிரி நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா இன்றைக்கான சிக்கன் பேக் வந்து ரெடி ஆகிரும். பார்த்த உடனே கிராப் பண்ணக்கூடிய மாதிரிக்கு நல்ல கிறிஸ்பியான நல்ல கலரான நம்ம சிக்கன் பேக் வந்து ரெடி ஆகியாச்சு. நம்ம ஸ்டஃபிங்னாலும் சரி, நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த டோவுனாலும் சரி, ரெண்டுமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதுனால ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம செஞ்ச வந்து க்யூட் பேக்கை வந்து நான் ஓப்பன் பண்ணியே காட்டிடுறேன். எப்படி இருக்குன்றதை நீங்களே பார்த்துருங்க. ஸோ வரக்கூடிய நோன்பு நாட்களில் உங்கள் வீட்டு வரக்கூடிய கெஸ்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி கிட்ஸுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி ரெசிபீஸை செஞ்சு கொடுங்க. ஆசையாக குயிக்காக கிராப் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ லாஸ்ட் ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்து நிறைய கமெண்ட்ஸில் கூட பண்ணியிருந்தீங்க. வாசிக்கும் போதே நிறைய சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி இந்த கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you.